உயிர்த்த ஞாயிறு சம்பந்தமான விவாதத்திலே கலந்து கொண்டு பேசுவதை இட்டு உண்மையிலே கவலை அடைகின்றேன். தொடர்ச்சியாக இந்த உயிர்த்த ஞாயிறு சம்பந்தமான விவாதங்கள் இந்த பார்லமன்றத்திலே பேசப்படுகின்றன. குறிப்பாக இன்று 5 வருடங்கள் கழித்தும் இன்னும் இந்த பார்லமன்றத்திலே பேசும் பொருளாக இருக்கின்ற ஒரு விடயமாகத்தான் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் காணப்படுகின்றது. இன்று இது சம்பந்தமாக பல விடயங்கள் பல தரப்பினாலும் பேசப்பட்டாலும் இன்னும் இது சம்பந்தமான இதனுடைய தொடர்புடைய பிரதான சூத்திரதாரிகள் யார் என்பதை இன்றும் இனம் காட்டிக் கொள்ள முடியாத ஒரு நிலைப்பாட்டிலே இந்த பாராளுமன்றம் இருந்து கொண்டிருக்கின்றது. இன்று ஆளுங்கட்சியை பொறுத்தவரையிலும் சிலருக்கு இது ஒரு வேடிக்கை மிக்க ஒரு விடயமாகவும், எதிர்கட்சியை பொறுத்தவரைக்கும் தொடர்ச்சியாக இது சம்பந்தமாக பேசுகின்றவர்களாகவும் இருந்தாலும் இன்னும் இந்த பார்லமன்றத்திலே பேசிக்கொண்டேதான் இருக்கின்றோமே ஒழிய இதற்கான ஒரு தீர்வை இன்னும் எட்ட முடியாத ஒரு நிலையில் இருப்பது உண்மையிலே ஒரு வேதனைக்குரிய ஒரு விடயமாக காணப்படுகின்றது. இந்த உயிர்த்த ஞாயிறு சம்பந்தமாக பல விடயங்கள் இந்த பார்லமன்றத்திலே நான் பேசியிருக்கின்றேன். இது நடைபெற்ற காலத்தில் இருந்து இன்று வரை இந்த பார்லமன்றத்திலே இது விவாதமாக எடுத்துக்கொள்ளப்பட்ட சந்தர்ப்பத்திலும் ஏனைய சந்தர்ப்பத்திலும் பல விடயங்கள் இது சம்பந்தமாக நாங்கள் பேசியிருக்கின்றோம். இன்று இந்த பேசப்படுகின்ற இந்த விவாதத்திலே சில விடயங்களை இந்த இடத்திலே ஞாபகமூட்ட வேண்டிய ஒரு பொறுப்பிலே நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். சபைக்கு தலைமை தாங்குகின்ற உறுப்பினர் அவர்களே, 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் 21ஆம் தேதி உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதலுக்கு பின்னர் முஸ்லிம் சமூகத்தில் பலர் சந்தேகத்தின் பேரிலே கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஒரு சிலர் ஜஹரான் குழுவினருடன் ஏதோ ஒரு அடிப்படையிலே தொடர்பு பட்டிருந்தாலும் பலர் அநியாயமாகவே கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் அப்பாவிகள், அவர்களின் அடிப்படை உரிமைகள் அப்பட்டமாக மீறப்பட்டிருக்கின்றது என்பதுதான் உண்மையான ஒரு விடயமாக காணப்படுகின்றது. இதற்கு சிறந்த உதாரணமாக சபைக்கு தலைமை தாங்குகிற உறுப்பினர் அவர்களே, கடந்த ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி உயர் நீதிமன்றத்திலே போலீசார் மன்னிப்பு கேட்ட விவகாரம் இந்த இடத்திலே நான் ஞாபகமூட்ட வேண்டும். குறிப்பாக ஹொரோபத்தான அதே போன்று கெபிட்டிகொல்லாவ பகுதியைச் சேர்ந்த மூவர் கைது செய்யப்பட்டார்கள். ஹொரப்பத்தானை போலீஸ் நிலையத்தினுடைய பொறுப்பு அதிகாரி உள்ளிட்ட 5 பேர் உயர் நீதிமன்றத்திலே இது சம்பந்தமான மன்னிப்பை கோரினார்கள். அந்த விடயம் இந்த இடத்திலே ஞாபகம் ஊட்டப்படுத்த வேண்டும். குறிப்பாக கெபிட்டிகொல்லா பகுதியைச் சேர்ந்த சைனுல் லாப்தீன் இர்ஃபான் என்ற நபரும், சைனுல் ஆப்தீன் கலிஃபத்துல்லா என்ற நபரும், நஹார் கே சக்கரியா ஆகிய மூவரும் சட்டவிரோதமாக கைது செய்யப்பட்டதை அடுத்து ஒரு மாதத்துக்கு மேலாக தடுப்பு காவலின் கீழ் வைக்கப்பட்டிருந்தமைக்கு ஊடாக தமது அடிப்படை உரிமை மீறப்பட்டதாக வழக்கு தாக்கல் செய்திருந்தார்கள். இந்த மனுக்கள் விசாரணைக்கு வந்த பொழுது போலீஸ் இவ்வாறு அவர்களிடம் மன்னிப்பு கோரியிருந்தார்கள். கொரப்பத்தானை போலீஸ் பொறுப்பதிகாரி ரோஷான் சஞ்சீவ, அப்போலீஸ் நிலையத்தினுடைய சார்ஜன் பிரேமரத்ன, சார்ஜன் சிசிர, கான்ஸ்டபிள்களான ஜெயதிலக மற்றும் கெபிட்டிகொல்லாவ போலீஸ் நிலையத்தினுடைய பொறுப்பதிகாரி ஆகியோர் தனிப்பட்ட ரீதியிலே நீதிமன்றத்திலே ஆஜராகி மன்னிப்பு கோரியிருந்தார்கள். சபைக்கு தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதலிற்கு பின்னர் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் நாடளாவிய ரீதியிலே முஸ்லிம்கள் பலரும் அநியாயமான முறையிலே கைது செய்யப்பட்டார்கள். இதனால் அவர்கள் சுய கௌரவம் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. அநியாயமாக கைது செய்யப்பட்டதினால் அவர்களுடைய குடும்பத்தினர் பயங்கரவாதிகளாக காண்பிக்கப்பட்டார்கள் என்பதையும் நாங்கள் மறந்துவிடக் கூடாது. இதனால் பெரும் மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கின்ற ஒரு நிலை அந்த நேரங்களிலே அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றன. இது தவிர அனைத்து முஸ்லிம்களும் ஏதோ ஒரு வகையில் பயங்கரவாதிகளாகவும் அதற்கு துணை போனவர்களாகவும் பார்க்கப்பட்டார்கள். இந்த விடயத்துக்கு போலீஸ் தரப்பு மற்றும் அரசாங்கம், நான் நினைக்கின்றேன் இந்த அரசாங்கமும் இந்த போலீஸ் தரப்பும் வீடு வீடாக சென்று ஒவ்வொரு முஸ்லிம்களுடைய கால்களிலே விழுந்து மன்னிப்பு கேட்டாலும் பாதிக்கப்பட்ட அப்பாவி முஸ்லிம்களினுடைய இழந்த மானத்தை திருப்பி கொடுக்க முடியாது என்பதை இந்த இடத்திலே நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அவர்களுடைய அந்த மன உளைச்சலை ஈடு செய்ய முடியாத அளவுக்கு அவர்கள் எண்ணி அடங்காத துயரங்களை, கஷ்டங்களை அவர்கள் அடைந்திருக்கின்றார்கள். சபைக்கு தலைமை தாங்குகின்ற உறுப்பினர் அவர்களே, இந்த அநியாயத்துக்காக இந்த அரசாங்கமும் இந்த போலீஸ் தரப்பும் வெட்கப்பட வேண்டும். முஸ்லிம் சமூகத்துக்கு இந்த போலீசாரும் அரசாங்கமும் பதில் சொல்லியே ஆக வேண்டும் என்பதை இந்த உயரிய சபையிலே நான் கேட்டுக்கொள்கின்றேன். அது மாத்திரமல்ல, இன்று ஜஹ்ரான்களுடைய சஹ்ரானினுடைய கொள்கையுடைய இந்த நாட்டில் இருப்பதாக நேற்று நினைக்கின்றேன் பாராளுமன்றத்திலே கூறப்பட்டது. இது மிகவும் ஒரு மோசமான பிற்போக்கான ஒரு அரசியலை தான் இந்த கருத்து வெளிப்படுத்துகின்றது. இவர்கள் ஜஹ்ரானை உருவாக்க வேண்டும் என்ற ஆசையில் இருக்கின்றவர்கள். பயங்கரவாதத்தின் மூலமாக இந்த நாட்டிலே இரத்த ஆற்றை ஓடச் செய்ய வேண்டும் என்ற தேவை இன்று இவர்களுக்கு இருக்கின்றது. எந்த பிற்போக்கான அரசியல்வாதிகளாக இருந்தால் இவ்வாறான கருத்துக்களை அவர்கள் சொல்வார்கள் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்று நாங்கள் யோசிக்க வேண்டும். இன்று இந்த நாட்டிலே ஒரு பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டு அறகலை ஏற்பட்டு இந்த நாடு மிகவும் மோசகரமான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு இவ்வாறான ஒரு நிலையை அடைந்திருக்கின்ற சந்தர்ப்பத்திலும் இன்னும் இவ்வாறான இனவாத கருத்துக்கள் பேசுகின்றவர்கள் இந்த பார்லமன்றத்திலே இருக்கின்றார்கள் என்பது உண்மையிலே ஒரு கவலைக்குரிய ஒரு விடயமாக காணப்படுகின்றது. சபைக்கு தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, இது போன்ற இன செயற்பாடுகளை அதாவது இது போன்ற இனவாத செயற்பாடுகள் அவர்களுக்கு தேவைப்படுகின்றன. இதனை முதலீடாக வைத்துக் கொண்டுதான் இவர்கள் அரசியல் செய்து வருகின்றார்கள். அதே போன்று இவர்களுடைய தேர்தல்களிலே இவர்கள் தோற்கடிக்கப்பட்டாலும் இவர்கள் ஏதோ ஒரு அடிப்படையிலே பின்கதவால் இந்த சபைக்கு வந்து இன்னமும் இந்த நாட்டிலே இவ்வாறான இனவாத செயற்பாடுகளை முன்னெடுக்கின்றார்கள் என்பதுதான் உண்மையிலே ஒரு கவலைக்குரிய ஒரு விடயமாக காணப்படுகின்றது. முதலிலே இந்த அரசியலிலே இருக்கின்ற ஜஹரான்களை விசாரித்து அவர்களுக்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். பின்னர் தான் இந்த ஜஹரானுடன் ஈடுபட்டவர்கள் யார் என்பதை கண்டறிய முடியும் என்பதையும் இந்த இடத்திலே நான் கேட்டுக்கொள்கின்றேன். அது மாத்திரமல்ல, சபைக்கு தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, நௌஃபர் மௌலவி தான் பிரதான சூத்திரதாரி என்று இன்னும் ஒருவர் ஒரு கூற்றை இந்த பார்லமன்றத்திலே கூறியிருந்தார். அவர் உண்மையான சூத்திரதாரியாக இல்லையா என்பதை அவர் பதவியிலே இருக்கும் போது வெளிப்படுத்தியிருக்க முடியும். ஆனால் இன்று அவர் இவ்வாறான கருத்துக்களை சொல்லி மேலும் இந்த மக்கள் மத்தியிலே ஒரு இனவாத செயற்பாடுகளை முன்னெடுப்பது உண்மையிலே ஒரு கவலையான ஒரு விடயமாக காணப்படுகின்றது. சபைக்கு தலைமை தாங்குகின்ற உறுப்பினர் அவர்களே, ஆம், உயிர்த்த ஞாயிறு தின மனித படுகொலைகள் பற்றி ரகசியங்கள் தனக்கு தெரியும் என்று இன்னும் ஒருவர் மாறி மாறி சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள்.
இன்னும் 2 நிமிடங்கள் இருக்கு.
இவர்கள் அரசியலுடைய நிகழ்ச்சி நிரல்களுக்காக இவர்கள் இவ்வாறான கருத்துக்களை சொல்லுகின்றார்கள். ஆனால் இவ்வாறான கருத்துக்களை சொல்லுகின்ற பொழுது கிறிஸ்துவ மக்கள், அதே போன்று கத்தோலிக்க மக்கள், முஸ்லிம் மக்கள் எவ்வாறான வேதனை அடைகின்றார்கள் என்பதை அவர்கள் சிந்திக்காமல் இவ்வாறான இனவாத செயற்பாடுகளை அவர்கள் முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகையால் இது ஒரு கண்டிக்கத்தக்க ஒரு விடயமாக காணப்படுகின்றது. ஆகையால் நாங்கள் தொடர்ச்சியாக இந்த பார்லமன்றத்திலே இவ்வாறான விவாதங்களை கொண்டு வந்து மேலும் இந்த மக்களை புண்புறுத்தாமல், அவர்களுக்கு மீண்டும் கஷ்டங்களை வழங்காமல், மீண்டும் இந்த நாட்டிலே ஒரு இனவாதத்தை ஏற்படுத்தாமல் இதற்கு ஒரு சரியான தீர்வை நாங்கள் எடுக்க வேண்டும் என்பதுதான் இன்று ஏகமனதாக நாங்கள் விரும்புகின்ற ஒரு விடயமாக காணப்படுகின்றது. ஆகையால் இதிலே எல்லோரும் ஒன்றுபட்டு இதற்கான தீர்வுகளை ஏற்படுத்துவதற்காக எல்லோரும் முன்வந்து இதனுடைய பிரதான காரணம் யார் என்பதை இனம் காட்ட வேண்டிய பொறுப்பு இன்று எல்லோரும் காணப்படுகின்றது. இன்று பார்லமன்றத்திலே சொல்லுகின்றார்கள், எனக்கு இதனுடைய பிரதான சூத்திரதாரி தெரியும் என்கின்றார்கள். சிலர்கள் சொல்லுகின்றார்கள் இவர்தான் இதனுடைய காரணம் என்று சொல்லுகின்றார்கள். ஆக இவ்வாறு சொல்லி சொல்லி இந்த பார்லமன்றத்திலே 5 வருடங்களை நாங்கள் ஓட்டி விட்டோம். இன்னும் எத்தனை வருடங்களை இவ்வாறு இந்த பேச்சுகள் மூலமாக நாங்கள் எடுத்துக்கொண்டு போகின்றோம் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் தேர்தல் காலங்கள் நெருங்குகின்ற சந்தர்ப்பத்தில் இந்த இவ்வாறான விடயங்கள் பெரிதாக பேசுகின்ற ஒரு விடயமாக மாறிவிடுகின்றது. ஆகையால் இனிவரும் தேர்தல் காலங்களிலே இவ்வாறான பேச்சுக்களை பேசுகின்றவர்களை மக்கள் கண்டிக்க வேண்டிய ஒரு நிலைக்கு மக்கள் தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். இன்று மக்கள் அவ்வாறானவர்களை உணர்ந்திருக்கின்றார்கள். ஆகையால் வருகின்ற தேர்தலிலே மக்கள் மிகவும் தெளிவாக இருக்கின்றார்கள் என்பதை இந்த இடத்திலே நாங்கள் விளங்கிக் கொள்வதோடு இறுதியாக ஒரு விடயத்தை சொல்லி நான் முடிக்கலாம் என்று நினைக்கின்றேன். வீடு வீடாக சென்று எடுத்தீர்கள் கத்தி, அதனை இரவு பகலாக டிவியிலே காட்டினீர்கள் கத்தி கத்தி. இதன் போது இருந்தார்கள் இனவாதிகள் உங்களை சுத்தி சுத்தி, இப்பொழுது எங்கே போனது உங்களுடைய புத்தி என்று கூறி எனது உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி.